பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சராக பதவியேற்றுக் கொண்ட சுந்தரலிங்கம் பிரதீப் அவர்கள் அமைச்சின் கடமைகளை பொறுப்பேற்கும் நிகழ்வு இன்றைய தினம் காலை ஒன்பது முப்பது மணியளவில் செத்சிறிபாய எட்டாவது மாடியில் அமைந்துள்ள அமைச்சு கட்டிட தொகுதியில் இடம்பெற்றிருந்தது. இவ்கடமைகளை பொறுப்பேற்கும் நிகழ்வுகளுக்கு பெருந்தோட்ட சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன மற்றும் பிரதி தொழில் அமைச்சர் மஹிந்த சமரசிங்க, அமைச்சின் செயலாளர் பிரபாத் சந்திரதிலக ஆகியோர் கலந்து கொண்டிருந்தார்கள்.
அனைவருக்கும் இனிய காலை வந்தனங்கள். இன்றைய தினம் பெருந்தோட்ட மற்றும் உட்கட்டமைப்பு உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சராக நான் பொறுப்பேற்றுக் கொண்டேன். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கிற பெருந்தோட்டத்துறை அமைச்சர் தோழர் சமந்த வித்யாரத்ன அவர்களே, அதே போல தொழிலமைச்சர் தோழர் மஹிந்த ஜெயசிங்க அவர்களே, அதே போல அமைச்சனுடைய செயலாளர்களே, ரத்தினபுரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சுனில் தோழர் அவர்களே, அதே போல எமது பாராளுமன்ற உறுப்பினர் நிலூசா அவர்களே, மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற நண்பர்களே மற்றும் அன்பிற்கினிய ஊடகவியலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் நேர வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையிலே உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த நாட்டு மக்கள் ஒரு மாற்றத்திற்காக மிகப்பெரிய ஒரு மக்கள் ஆணையை இந்த அரசாங்கத்திற்கு தந்திருக்கிறார்கள். எனவே வளமான நாடு, அழகான வாழ்க்கை, இதை நோக்கி செல்வதற்காக எனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த அமைச்சு பொறுப்பானது முழு நாட்டு மக்களுக்கும் சேவை செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கிறது. நிச்சயமாக மக்கள் எந்த எதிர்பார்ப்புக்காக எமக்கு வாக்களித்தார்களோ அதே போல இந்த அரசாங்கம் இந்த மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு துறையினை எனக்கு வழங்கியிருக்கிறார்கள். நான் சிறப்பாக, அதாவது என்னால் முடியுமான அளவு நேர்மையாக எவ்வளவு மக்களுக்கு சேவை செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு சேவை செய்வதற்கு நான் எதிர்பார்த்திருக்கிறேன். அது மட்டுமல்லாது உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த நாட்டிலே மலையக மக்கள் இலங்கைக்கு வந்து இருநூறு வருடங்கள் பல்வேறுபட்ட துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் இன்று முகங்கொடுத்திருக்கின்றார்கள். அந்த மக்களுடைய துன்பங்களையும் துயரங்களையும் துடைப்பதற்காக வலிகளையும் வேதனையும் சுமந்து கொண்டு தான் நான் பாராளுமன்றத்திற்கு வருகை தந்திருக்கிறேன். அது மட்டுமல்லாத இந்த அமைச்சு பொறுப்பையும் நான் எடுத்திருக்கிறேன். ஏனென்றால் இந்த மலையக மக்களுடைய பிரச்சனை எனக்கு நன்கறிவேன். ஏனென்றால் நானும் ஒரு தோட்ட தொழிலாளியின் பிள்ளை. தோட்டத்தில் பிறந்து இன்றைக்கு இந்த நாட்டில் ஒரு பிரதி அமைச்சராக நான் பொறுப்பேற்று பொறுப்பேற்றிருக்கின்றேன். எனவே இந்த மக்களுடைய என்னால் முடிந்தளவு எங்களுடைய மக்களுடைய பிரச்சனைகளுக்கு நான் தீர்வுகளை பெற்றுக் கொடுத்து அந்த மக்களை சிறந்த முறையிலே வாழ வைப்பதுதான் எனது லட்சியமாக, அது மட்டுமல்ல இந்த அரசாங்கத்தினுடைய லட்சியமாக காணப்படுகின்றது.
සර් සිංහලෙන් පොඩ්ඩක් සර්.
පෝසත් රටක් ලස්සන ජීවිතයක් වෙනුවෙන් මේ රටේ බෞද්ධ ජනතාව අපිට ජනවරම් දීලා තියෙනවා. ඇත්තටම අපේ ආණ්ඩුව බලාපොරොත්තුව තමයි මේ රටේ ඉන්න සියලුම ජනතාව ජනතාවගේ ජීවිතේ ගොඩනගින්න. ඒ නිසා මට ලැබිච්ච මේ අමාත්‍යාංශ මේ රටේ ඉන්න සියලු දෙමළ, සිංහල, මුස්ලිම් සියලු ජනතාව වෙනුවෙන් වැඩ කරන අවස්ථාව මට ඇවිල්ලා තියෙනවා. මම හිතනවා මට හොඳට මේ අවස්ථාව තියෙනවා රට වෙනුවෙන් සේවය කරන්න, ජනතාවට සේවය කරන්න. ඒ නිසා මගේ ධූරකාරයේ මං උපරිම අපි මේ එම අපේ මේ සහෝදර අපි ඇමතුමා ඉන්නවා, සමන් සහෝදරයා, එයාගේ එයාගේ අපි දෙන්නම මේ අමාත්‍යාංශයේ හොඳට වැඩ කරලා ජනතාවට සේවය කරන්න බලාපොරොත්තු වෙනවා. ඉදිරියට මිනිස්සු අපිට ඡන්ද දීලා තියෙන්නේ මිනිසුන්ගේ ප්‍රශ්න විසඳලා හොඳ ජීවිතයක් ජීවිතයක් ගත කරන්න. ඒ නිසා ඒ වෙනුවෙන් ඒ වෙනුවෙන් අපි කැප වෙනවා, වැඩ කරනවා කියලා මෙතනින් කියන්න කැමතියි.
වතුකර ජනතාව ගැන පොඩ්ඩක් කියන්න. වතුකර ජනතාව සම්බන්ධ.
ඔව්, ඇත්තටම වතුකර ජනතා ඉන්දියාවේ ඉඳලා මේ රටට ඇවිල්ලා අවුරුදු දෙසීයක් ඒ මිනිසුන්ගේ ගොඩාක් ගැටලුවක් තියෙනවා. ඒ ගැටලුව අපිට අඳුනා ගන්න තියෙනවා. ඉදිරි අපි ආණ්ඩුව තුළ උපරිම මිනිසුන්ගේ ප්‍රශ්නට අපි ප්‍රශ්නට අපි මැදිහත් වෙලා ඒ ප්‍රශ්න විසඳන්න අපි අනිවාර්යෙන් පියවර ගන්නවා.
தோழர் என்று அழைக்கக்கூடிய அழைக்கக்கூடிய அமைச்சரவை தற்பொழுது கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் அந்த தோட்டத்தில் பிறந்து வளர்ந்து படித்து தொழில் செய்து இன்று அந்த தோட்டத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினராகி பிரதி அமைச்சராக இருக்கும் உங்களுக்கு வாழ்த்துக்கள். அந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு நன்கு அறியும். ஆகவே அனுபவம் வாய்ந்தவர்கள் என்று சொல்லிக்கொண்டு இந்த ஆசனத்தில் அமர்ந்திருந்தவர்கள் செய்ததை விட புதிதாக மக்களுக்கு என்ன மாதிரியான தீர்வு திட்டங்களை, என்ன மாதிரியான விசேட வழிகாட்டுதல்களை நீங்கள் கொடுக்கலாம்னு சொல்லி நம்பிக்கை வச்சிருக்கீங்க?
உண்மையிலே இது வந்து மக்கள் அரசாங்கம், மக்கள் ஆணையை பெற்று மக்கள் அரசாங்கம். இவ்வளவு காலம் இந்த நாட்டை ஆண்டவர்கள் தங்களுடைய சுயநலத்துக்காக ஆட்சி செய்தார்கள். எனவே நான் ஒரு தோட்ட தொழிலாளியின் மகன் என்பதனால் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை நன்கு அறிவதற்கு காரணமாக அந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். நிச்சயமாக இந்த அரசாங்கமும் மக்கள் மீது மக்கள் மீது கரிசனை கொண்டு செயல்படும் அரசாங்கமாக காணப்படுகின்ற காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாது இவ்வளவு காலம் இருந்தவர்கள் அனுபவம் என்று எதை கூறிக்கொண்டார்கள்? நாட்டை வங்குரோத்து அடை செய்வதற்காகவும் அவர்களுடைய ஊழல்களை மேற்கொள்வதற்காகவும் அவர்களை சொத்து சேகரிப்பதற்காக அவர்கள் அனுபவத்தை கொண்டார்கள் ஒழிய இந்த நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு அவர்கள் அனுபவத்தை கொண்டிருக்கவில்லை. எனவே நான் இந்த அமைச்சுக்கு புதியவனாக இருக்கலாம், இன்று நான் பொறுப்பெடுத்திருக்கிறேன். ஆனால் அரசியலிலே இருபத்தி நாலு வருடங்களாக இந்த அரசியலில் கீழ்மட்ட அரசியல் ஈடுபட்டவன். எனவே மக்களுக்கு எவ்வாறு சேவை செய்ய முடியும் என்பது எங்களுக்கு நன்கறிவேன். நிச்சயம் நாங்கள் செய்து காட்டுவோம்.
தொழிலாளர்கள் சம்பள பிரச்சனை அது தீர்க்கப்படுமா இனி வரும்
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்
அது சம்பந்தம் அது தொடர்பாக நாங்கள் எதிர்வரும் காலங்களிலே கலந்துரையாடி அது சம்பந்தமான தீர்மானம் மேற்கொள்வோம்.
காலங்கள்?
தோட்ட உட்கட்டமைப்புன்னு சொல்லி இருக்குன்னா மற்ற இடங்களில் நீங்கள் செய்ய செய்யணுமா உட்கட்டமைப்பு?
ஓ, இந்த தோட்ட உட்கட்டமைப்பு கீழே அதாவது.